வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. மதுரை மாநகரில் முதன் முதலாக ஒரு கருப்பு வெள்ளை திரைப்படம் ஐந்து லட்சம் வசூல் செய்த சாதனை. அன்பு தாயார் ராஜாமணி அம்மையார் மறைந்து நான்கே நாட்களில் காங்கிரஸ் மாணவர் மாநாட்டில் நடிகர் திலகம் கலந்து கொண்டார். அதன் தொடர்ச்சியாக உடனே வசந்த மாளிகை படப்பிடிப்பிலும் கலந்து கொண்டார் நடிகர் திலகம். தீபாவளிக்கு வருவதாக இருந்த வசந்த மாளிகை அதற்கு சற்று முன்னரே செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று வெளியிடுவதற்கு முடிவு செய்யப்பட்டு படப்பிடிப்பு விரைவாக நடந்து வந்தது. மயக்கமென்ன பாடல் காட்சியும் ஒரு சில காட்சிகளுமே பாக்கி என்ற சூழலில் அதற்காக போடப்பட்ட செட்டும் ரெடியாக இருக்கின்றது என்று தெரிந்தவுடன் உடனே ஷூட்டிங்கில் கலந்து கொண்டு அதை விரைவாக முடித்துக் கொடுத்தார் நடிகர் திலகம். பல்வேறு படங்களின் சின்ன சின்ன படப்பிடிப்புகளை முடித்துவிட்டு ஓய்வு எடுத்தார். எப்படி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் ஐந்து வரை பாலாஜியின் நீதி படத்திற்கு கால்ஷீட் கொடுத்திருந்தார் நடிகர் திலகம். மைசூருக்கு அருகேயுள்ள கிராம பிரதேசங்களில் படப்பிடிப்பு பிளான் செய்திருந்தார்கள். நீதி ஷூட்டிங் தேதிகளுக்கும் அதற்கு முன் முடித்து கொடுத்த ஷூட்டிங் தேதிகளுக்கும் நடுவே கிடைத்த ஐந்து ஆறு நாட்கள் இடைவெளியைத்தான் சூரக்கோட்டை சென்று ஓய்வெடுப்பதற்காக பயன்படுத்திக் கொண்டார் நடிகர் திலகம். அதை ஓய்வு என்று சொல்லுவதை விட தாயாரின் மறைவு அவருக்குள் ஏற்படுத்திய வெறுமையையும் சோகத்தையும் மறக்கவே பண்ணைக்கு சென்றார். ஓய்விற்கு என்று சொல்லி சென்றாலும் அங்கு அவரை காண ரசிகர்களும் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் வந்து கொண்டே இருந்தனர். ஆக ஓய்வு எடுக்கப் போனாலும் அங்கேயும் பலதரப்பட்ட மனிதர்களை சந்தித்துக் கொண்டுதான் இருந்தார். இதற்கு இடையே பட்டிக்காடா பட்டணமா வெற்றி சூறாவளியாக சுழன்று அடித்துக் கொண்டிருந்தது. மதுரையை பொறுத்தவரை நூறு நாட்களில் நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாயை வசூலாக பெற்று புதிய சரித்திரம் படைத்தது. பதினாறு வாரத்தில் சுமார் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்து அன்று வரை மதுரையில் அனைத்து படங்கள் பணமா பாசமா நீங்களாக வெள்ளி விழா நாட்கள் ஓடி பெற்ற வசூலை எல்லாம் இந்த கருப்பு வெள்ளை காவியம் முறியடித்தது. அது மட்டுமா, ஆசியாவின் மிகப்பெரிய திரையரங்கமான தங்கத்தில் வெளியான படங்களிலேயே அதிகபட்சமாக நூத்தி நாற்பது நாட்கள் ஓடி ரூபாய் நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொச்சம் வசூல் பெற்ற கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் பணமா பாசமா படத்தின் வசூலை தங்கம் தியேட்டரை ஒப்பிட்டு நோக்கினால் அதன் பாதி அளவே உள்ள கெப்பாசிட்டி உடைய சென்ட்ரல் திரையரங்கில் வெறும் நூத்தி இருபத்தைந்து நாட்களுக்கு உள்ளாகவே கடந்தது பட்டிக்காடா பட்டணமா.
பணமா பாசமா வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடத்தில் இருந்ததை விட டிக்கெட் கட்டணத்தில் ஐந்து பைசா மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் பட்டிக்காடா பட்டணமா வெளியான போது அதிகமாக்கப்பட்டிருந்தது. பத்தொன்பது வாரங்களில் ரூபாய் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வசூலித்த இந்த படம் இருபது வாரத்தில் மதுரையில் மற்றொரு வரலாற்று சாதனை புரிந்தது. மதுரையில் சினிமா திரையரங்குகள் தொடங்கிய காலம் முதல் அன்று வரை மொத்த வசூலில் எந்த படமும் தொடாத ஐந்து லட்சம் ரூபாயை தாண்டியது பட்டிக்காடா பட்டணமா. மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாள் இரவு காட்சியோடு ஐந்து லட்சத்தை தொட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழனன்று இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது. அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி மதுரையில் எந்த கருப்பு வெள்ளை திரைப்படமும் தொடாத ஐந்து லட்சம் வசூல் என்ற வெற்றி கோட்டையை கடந்து இன்று வரை ஏன் இனி எந்த காலத்திலும் முறியடிக்க முடியாத அந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது.